வணக்கம் அக்கா, நான் தான் உங்கள் BoopathiMaths. இனிய மதிய வணக்கங்க. ஸோ கைஸ், லைவ் வந்துட்டோமா அப்படின்னு மட்டும் ரிப்ளை மட்டும் கொடுத்துருங்க. ஆடியோ வீடியோ எல்லாமே கிளியரா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மட்டும். ஸோ கைஸ், ALP exam எழுத போறவங்க, எழுதி முடிச்சுட்டு வந்தவங்க, முக்கியமா ஆஃப்டர்நூன் ஸ்லாட் ஈவினிங் ஸ்லாட் எழுதுறவங்க பயப்படாம போங்க. மேக்ஸ் ரீசனிங்ல அதிக கான்சென்ட்ரேஷன் கொடுங்க. All the best. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இதை பார்த்து ரொம்ப ஏதாவது கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. பட் அடுத்தடுத்த ஸ்லாட் அடுத்த நாள் இப்போ வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 16 தான் எக்ஸாம் இருக்கு. ஸோ அடுத்தடுத்த நாள் எக்ஸாம் இருக்கக்கூடியவங்களாகட்டும், அப்கமிங் ரயில்வே எக்ஸாம் இந்த 2025 நோட்டிஃபிகேஷன் ப்ரிப்பேர் பண்றவங்களாகட்டும், ஸோ இந்த வீடியோ முழுசா பாருங்க. ஏன் அப்படின்னா நம்ம ப்ரிடிக்ட் பண்ண ஒரு பேட்டர்ன் இந்த இடத்துல சேஞ்ச் ஆயிருக்கு. நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அதுல ஒரு ட்விஸ்ட் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் நடந்திருக்கு. இப்ப 2025 வெளியிடப்பட்ட நோட்டிபிகேஷனோட ஃபர்ஸ்ட் எக்ஸாம் ALP தான். இதுக்கப்புறம் தான் டெக்னீஷியன் அடுத்தடுத்து வரப்போகுது. இப்போ ஃபர்ஸ்ட் எக்ஸாம்ல லாஸ்ட் இயர் கேட்ட மாதிரி ஒரே பேட்டர்ன்லேயே கேட்டிருக்கானா இல்ல. அப்ப இந்த இயர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில சேஞ்சஸ் இருந்திருக்கு. ஸோ அதை பத்தி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பேசுவோம். அப்போ பிப்ரவரி 13 2026 இதோடைய ஷிஃப்ட் 1 எக்ஸாம் அனலைஸ் தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா பார்க்க போறோம். இதுல குட் அட்டம்ப்ட் எவ்வளோ, என்ன ஏது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாக்ட் பேட்டர்ன், அதாவது ஏஎல்பியோட எக்ஸாக்ட் பேட்டர்ன் உங்களுக்கே தெரியும். ஸோ என்ன பேட்டர்ன் சொல்லிட்டு அந்த பேட்டர்ன்ல கொஸ்டின் இருக்கா அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா இல்ல. இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிட்டான் அப்படின்னா பேட்டர்னியா ஃபுல்லா என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா சேஞ்ச் பண்ணிருக்கான். ஸோ இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா மேக்ஸ்ல இவ்வளவு மார்க், ரீசனிங்ல இவ்வளவு மார்க் அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லையா? ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 20 கொஸ்டின் இருக்கும், ரீசனிங்ல 25 கொஸ்டின்ஸ் இருக்கும், ஜென்ரல் சயின்ஸ்ல 20 கொஸ்டின்ஸ் இருக்கும், ஜிகேல 10 கொஸ்டின்ஸ். ஸோ எக்ஸாம் பேட்டர்ன் இதுதான். பட் இன்னைக்கு மேக்ஸ்ல 20 கொஸ்டின் இருந்ததானா இல்ல, ரீசனிங்ல 25 கொஸ்டின் இருந்ததானா இல்ல, ஜிஎஸ்ல 20 கொஸ்டின் இருந்ததுனா இல்லவே இல்ல, ஜிகேல 10 கொஸ்டின் இருந்ததானா இல்லவே இல்ல. இது கிட்டத்தட்ட பேட்டர்ன் எப்படி இருந்ததுன்னா ஒரு 4 years 5 years before. So railway exam அப்படின்னா 100 கொஸ்டின்னா இப்ப வந்து ஒரு மாசத்துக்கு நடக்குதுன்னா அதுல ஏதாவது ஒரு ஷிஃப்ட்ல அந்த 100 கொஸ்டின்ல கிட்டத்தட்ட 70 கொஸ்டின் மேக்ஸ் ரீசனிங்கே கேட்டுருவானாமா. அந்த 70 கொஸ்டின் மேக்ஸ் ரீசனிங்ல 50 கொஸ்டின் மேக்ஸே கேட்டிருப்பானாமா. அப்ப யாராவது சயின்ஸ் நல்லா படிச்சவங்க ஷிஃப்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில டைம் சயின்ஸ் அதிகமா கொஸ்டின் இருக்குமாமா. அப்போ ஒரு அண்ணா சொன்னாங்க, நான் வந்து ஜஸ்ட் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ் நல்லா தெரியும், மேக்ஸ் ரீசனிங் சுத்தமா வராது. என் ஷிஃப்ட்ல என்ன கேட்டிருந்தான்னா 100 கொஸ்டின்ல வந்து 65+ கொஸ்டின் வந்து சயின்ஸ் மட்டுமே கேட்டிருந்தான், நான் அடிச்சிருந்தேன். மேக்ஸ் அந்த ஷிஃப்ட்ல வந்து 10 to 15 question தான் வந்திருந்ததுன்னாங்க.
ஸோ இப்போ இதெல்லாமே ரீஅரேஞ்ச் பண்ணி ஒரு ப்ராப்பரான ஒரு எக்ஸாம் பேட்டர்னை கொடுத்தாங்கன்னு நம்ம நம்பிட்டு இருந்தோம். பட் இந்த ALP 2025ல அது வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் 5-6 வருடங்களுக்கு முன்னாடி என்ன ஒரு பேட்டர்ன் இருந்ததோ அந்த வார்டை இப்போ அடிச்சிருக்கு. இப்போ லாஸ்டா நடந்த குரூப் டி ஆகட்டும், எக்ஸாம் செக்ஷனல் வைஸ் கொடுத்துட்டான். அப்ப எப்படி கொடுத்துட்டான்னா, மேக்ஸ்னா 20 கொஸ்டின்னா 20 கொஸ்டின் மேக்ஸ் தனியா ஓப்பன் ஆகும் வரிசையா. ரீசனிங் 25 கொஸ்டின்னா 25 கொஸ்டின் ஓப்பன் ஆகும். GS 20 கொஸ்டின்னா 20 கொஸ்டின் ஓப்பன் ஆகும். GK 10 கொஸ்டின்னா 10 கொஸ்டின் ஓப்பன் ஆகும். அது மாதிரி ப்ராப்பரா வச்சிருந்தா குரூப் டில ஃபுல்லா கரண்ட் அஃபேர்ஸே வச்சிருந்தான் ஜிகேங்கிற பார்ட்ல. ஆனா இந்த டைம் 75 கொஸ்டின்ல செக்ஷனல் கொஸ்டின்ஸ் கிடையாது, ஓவரால் கொஸ்டின் எல்லாமே மிக்ஸ்டா தான் இருந்தது. அப்ப மிக்ஸ்டா இருந்ததுன்னா அந்த மிக்ஸ்டுல மேக்ஸ் 20, ரீசனிங் 25 ரெண்டும் சேர்ந்து 45 கொஸ்டின் இருந்ததுனா இல்ல, ரெண்டும் சேர்ந்து எத்தனை கொஸ்டின் இருந்தது அப்படின்னா கிட்டத்தட்ட 62+ கொஸ்டின் இங்க மட்டுமே கேட்டுட்டான். 62 கேள்விகளுக்கு மேல கிட்டத்தட்ட 65 கேள்விகளுக்கு நியர்பை வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸ் ரீசனிங்கே கேட்டான். அப்ப நம்ம எதிர்பார்த்தது 45 மார்க், வந்தது 65 மார்க். எதுல? மேக்ஸ் ரீசனிங்ல மட்டுமே. சோ அப்போ இந்த அளவுக்கான ஒரு பேட்டர்ன் சேஞ்சை வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. சோ அந்த அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா 65+ ஒரு 63+ கிட்ட கேட்டுட்டான். அதுலயும் மேக்ஸை விட ரீசனிங்ல ஹையா கேட்டான் நண்பர்களே. அதிகப்படியான கேள்வி ரீசனிங். அப்ப ரீசனிங்ல வந்து கொஞ்சம் டைம் கன்சியூமிங் மாதிரி, கொஞ்சம் டைம் கன்சியூமிங்னா எது எதுலலாம் டைம் எடுக்கிற மாதிரி வச்சிருக்காங்க நான் டீட்டெயிலா அடுத்தடுத்து எழுதி வச்சிருக்கேன், கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க. அப்போ இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான கேள்விகள் கேட்டா ஒரு ப்ராப்பரான எக்ஸாம் பேட்டர்ன் இல்லை. பட் இந்த ஒரு ஷிஃப்டை மட்டும் வச்சு என்னால சொல்ல முடியாது. இன்னைக்கு ஷிஃப்ட் 2 இருக்கு, ஷிஃப்ட் 3 இருக்கு. இன்னைக்கு எண்ட் ஆஃப் the டேல தான் எப்படி இருக்குங்கிறத வச்சு அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு நம்ம தயாராக முடியும். ஓகே, ஒண்ணு. இப்போ என்னென்னலாம் கேட்டான், ரீசனிங்ல தான் அதிக வெயிட்டேஜ். அப்ப ரீசனிங்ல என்ன கேட்டான்னா சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட், ஓகேங்களா, சர்க்கிள் அரேஞ்ச்மெண்ட், சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட், இதுலயே 7 to 8 question, 7ல இருந்து 8 கேள்விகளை வச்சு செஞ்சிருக்கான். இப்ப 7ல இருந்து 8 கேள்வி இங்க கேட்டிருக்கான் அப்படின்னா, இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒண்ணு பார்த்தோம், குரூப் டில 7 பேரு, சர்க்கிளா 7 பேரு, ஃப்ளோரா 7 பேரு, ஒரு ரோல வரிசையா வடக்க பார்த்து உட்கார்ந்து இருக்கிறானா, வடக்கு நண்பர்களை பார்த்து உட்கார்ந்து இருக்கிறாங்களா 7 பேரு. அப்ப இதெல்லாம் அவன் என்ன பண்ணான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கேட்டிருந்தான். இந்த டைம் என்ன தெரியுமா பட்டுட்டான், 7 பேர்த்துக்கு வந்து மண்டே டியூஸ்டே டேஸ வச்சுட்டான். அப்போ இந்த டேஸை வச்சு எங்க அடிக்கடி இந்த கேள்விகள் கேட்பாங்கன்னா பேங்க் எக்ஸாம்ல தான் இந்த கொஸ்டினை கேட்பாங்க. ஒரு 7 பேர் வந்து ஒரு ஃப்ளோர்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க, முதல் ஃப்ளோர்ல வந்து பாத்தீங்கன்னா திங்கக்கிழமை போறவன் இந்த ஆபீஸ்க்கு போறான், இது மாதிரிலாம் கேட்பாங்க. அப்ப நாட்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாட்களை வச்சு ஒரு சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் கேட்டிருக்கிறாங்க. அடுத்தது 7 பாக்ஸை வச்சு ஒரு பாக்ஸுக்கு மேல இன்னொரு பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு வரிசையா 7 பாக்ஸ் இருக்குது. அந்த 7 பாக்ஸ் வச்சு கேள்வி கேட்டிருக்கிறான். அடுத்தது 6 ஃப்ளோர், ஒரு 6 ஃப்ளோரை வச்சு கொஸ்டின் கேட்டிருக்கிறான். அடுத்தது வந்து சர்க்கிள் அரேஞ்ச்மெண்ட், ஒரு வட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா வட்டத்துல ஒரு 7 பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 2 கொஸ்டின். இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய மாணவர்களுக்கு இந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் கொஞ்சம் டைம் கன்சியூமிங்காக இருந்திருக்குது. இங்க கொஞ்சம் டைம் எடுத்திருக்குது. ஏன்னா நமக்கு கொடுக்கப்பட்ட டைம்ல 75 கொஸ்டின்ல அதிகப்படியான ரீசனிங் கொடுத்துட்டு அதுல சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் கேள்வி அதிகமா இருக்கிறப்ப டைம் எடுக்க தான் செய்யும். அப்ப நீங்க டெஸ்ட் எடுக்கணும். 2 நாள் கேப் இருக்குது. ஏன்னா நாளைக்கு நாளான்னைக்கு என்ன இல்லை அப்படின்னா எக்ஸாம் இல்ல. அப்கமிங் அடுத்து ALPCBT1 எழுதுறவங்க டெஸ்ட் கொஞ்சம் நல்லா எடுத்துட்டு போங்க. ஓகே, அடுத்தது கோடிங் டிகோடிங் ஓகேவா தான் இருந்தது அப்படின்னாங்க. பிளட் ரிலேஷன்ல வந்து M plus N, N minus R, R into S, இது மாதிரி ஒண்ணு கொடுத்திருந்தாங்களாமா. இப்ப இது மாதிரி ஒண்ணுன்னா M is the father of N, N is the sister of R, R is the mother of S. இப்ப இது போல கேள்விகள் வந்து பாத்தீங்கன்னா பிளட் ரிலேஷன் ரத்த உறவுகள்ல கேட்டிருக்கிறான். சிலாயிசம் 3 கேள்வி கேட்டிருக்கிறான். ஸ்டேட்மெண்ட் எப்படி கொடுத்திருக்கிறான்னா ஏ வந்து பியை விட உயரமானவன் டாலஸ்ட், பி வந்து சியை விட ஸ்மாலஸ்ட், இருக்கிற 5 பேர்த்துல இருக்கிறதுலே டாலஸ்ட் டி. இது மாதிரியான ஸ்டேட்மெண்ட் கேள்விகள் கொடுத்துட்டு அதுல வந்து யாரு வந்து டாலஸ்ட் யாரு ஸ்மாலஸ்ட்னு சொல்லிட்டு அரேஞ்ச் பண்ணி என்ன பண்ண சொல்லியிருக்கிறான் அப்படின்னா கொடுக்க சொல்லியிருக்கிறான். அடுத்தது ஆல்பபெட் சீரீஸ்ல இருந்து கேள்விகள் வந்திருக்கு. நம்பர் சீரீஸ்ல இருந்து 3-4 கேள்விகள் இருக்குது. மிக முக்கியமா ஒரு 15 லெட்டர்ஸ், நம்பர்ஸ், சிம்பிள்ஸ் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு சிம்பிளுக்கு முன்னாடி நம்பர் வரணும், அந்த சிம்பிளுக்கு பின்னாடி வவ்வல்ஸ் வரணும். அதாவது ஏ இ ஐ ஓ யூல எவனாவது ஒருத்தன் வரணும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிருப்பான் அப்படின்னா கேள்விகள் கேட்பான் இல்லையா? அதுல வந்து மோஸ்டா 15 தான் இருக்கும். நம்ம ஈஸியா என்ன பண்ணலாம்னா சீக்கிரமா கவுண்ட் பண்ணிடலாம். இங்க அதோட கவுண்ட 30 கொடுத்துருக்குறாங்க. இப்ப 30 கொடுத்துருக்குறான்னா அதுலயும் டைம் எடுக்கிற மாதிரி வச்சு செஞ்சிருக்கான். அந்த பிரசிடென்ட் இவனுக்கு முன்னாடி இவன் வருவான், இவனுக்கு பின்னாடி இவன் வருவான் அப்படிங்கிற இடத்துல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கொடுத்துருக்கிறானாமா. கிட்டத்தட்ட 30 கொஸ்டின் கிட்ட கொடுத்துருக்கிறானாமா. கோடிங் டிகோடிங்ல அதிகப்படியான கேள்விகள் ஆமா இருந்தது. ஓகே, சோ அடுத்தது நெக்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸ், கணிதம். கணிதத்துல வந்து ஒரு ஈஸி டு மாடரேட்னா டிஃபிகல்ட் லெவல் இல்ல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டெஸ்ட் போட்டவங்களுக்கு இதுவுமே மாடரேட் தான், டிஃபிகல்ட்லாம் இல்ல. Reasoning maths easy to moderate. லாபம் மற்றும் நஷ்டம், இதுல மிக முக்கியமா டிஸ்கவுண்ட்டை பேஸ் பண்ணி கேள்விகள் வந்தன, தள்ளுபடி கணக்கு வந்தது. ஓகேங்களா? ஒரு 3 கொஸ்டின் கிட்ட வந்திருந்தது. ப்ராஃபிட் அண்ட் லாஸும் சதவீதமும் சேர்ந்து 3 to 6 question இருந்தது. ஆவரேஜ்ல ஒரு கொஸ்டின் இருந்தது, ஏஜஸ்ல 2 கொஸ்டின் இருந்தது. மிக முக்கியமா புள்ளியியல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், புள்ளியல்ல வந்து மீடியன் இடைநிலையிலையும் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா முகடுலயும் வந்து பாத்தீங்கன்னா கேள்விகள் இருந்தது. இடைநிலை, முகடு, இது ரெண்டுலயும் வந்து பாத்தீங்கன்னா கேள்விகள் இருந்தது. ஒரு டேபிள் ஃபார்மேட் கொடுத்துட்டு தனி வட்டி, கூட்டு வட்டி, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல ஒரு கொஸ்டின் தான் இருந்தது. எப்பயுமே நம்ம அதிகப்படியான கொஸ்டின் அங்கதான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம், அங்க கொஸ்டின் கம்மியா தான் இருந்தது. நெக்ஸ்ட் வந்து சிம்பிளிபிகேஷன்ல வந்து போர்டு மாஸ் ரூல், we board mass ரூலை பயன்படுத்தி கேள்விகள் இருந்தன, we board mass. So அடுத்தது வந்து டைம் ஸ்பீட் டிஸ்டன்ஸ்ல வந்து ட்ரெயினை கொடுத்துட்டு சராசரி வேகம் ரிலேட்டடா வந்து பாத்தீங்கன்னா கேள்விகள் இருந்தது. டேட்டா இன்டர்பிரேஷன் இல்ல, டேட்டா இன்டர்பிரேஷன் கேட்கல. ஓகே, டைம் அண்ட் ஒர்க்ல இரண்டு கணக்குகள் சாதாரண கணக்குகளா தான் இருந்தது. பைப்ஸ்ல வந்து இல்ல, டைம் அண்ட் ஒர்க்ல இருந்தது. மென்சுரேஷன்ல சிலிண்டர் கோன்ல இருந்து கணக்குகள் வந்தன. அதுல கொஞ்சம் ஒரு 4 கணக்குகள் கிட்ட வந்திருக்குது. ட்ரிக்னாமெட்ரியில வந்து value putting method போட்டு ஆன்சர் ஈஸியா எடுக்கிற மாதிரியான கணக்கு வந்தது. அடுத்தது ஜாமெண்ட்ரியில ஒரு கணக்கு ஆங்கிள பேஸ் பண்ணி கொடுத்தாங்க. உயரம், ஹைட் அண்ட் டிஸ்டன்ஸ், ஓகேங்களா, ஹைட் அண்ட் டிஸ்டன்ஸ்ல இருந்து ஒரு கொஸ்டின். ஓகே, இவ்வளவுதான் மேக்ஸ். மேக்ஸை விட சயின்ஸ் அதிக, அதாவது ரீசனிங் அதிகப்படியான கேள்விகள். மேக்ஸ் ரீசனிங்கை விட சயின்ஸ் மிக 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 கேள்விகள் குறைவு. ஆனால் ஷிஃப்ட் 2 ஷிஃப்ட் 3ல சயின்ஸ் அதிகமாக இருந்து ரீசனிங் குறைவாக இருக்கலாம், இல்ல மேக்ஸ் அதிகமா இருந்து ரீசனிங் குறைவாக இருக்கலாம். மேபி பேட்டர்னை சொல்ல முடியாது. இந்த எண்ட் ஆஃப் the டேல தான் சயின்ஸ் தான் அதிகம், ரீசனிங் தான் அதிகம், மேக்ஸ் தான் அதிகங்கிறத இந்த எண்ட் ஆஃப் the டேல தான் 3 ஷிஃப்டையும் பார்த்து தான் சொல்ல முடியும். ஏன்னா ஒவ்வொரு டைம் எக்ஸாம் நடக்கும் போதும் அபிஷியலா ஒரு நோட்டீஸ் ரிலீஸ் பண்ணுவாங்க. யூடியூப்ல இந்த பேட்டர்னை சொல்லிடுறீங்க, நீங்க இதெல்லாம் சொல்லக்கூடாது, உங்க மேல கேஸ் போடுவோன்னு. மேபி இந்த ஒரு ரீசனுக்காக கூட ஒவ்வொரு ஷிஃப்ட்லயும் ஒரு சேஞ்சஸ் இருக்கிற மாதிரி கூட செட் பண்ணிருக்கலாம். Maybe end of the day பார்க்கலாம். இப்ப சயின்ஸ்ல வந்து கேள்விகள் எங்க இருந்ததுன்னா பயாலஜிலையும் கெமிஸ்ட்ரிலையும் தான் இருந்தது. பிசிக்ஸ்ல ரொம்ப கம்மியா இருந்தது, ஜுவாலஜில இல்ல. இந்த பயாலஜில எது ரிலேட்டடான கேள்விகள் இருந்ததுன்னா tissue, cell, hormone, life process, இந்த 4 டாபிக்ல இருந்து தான் கேள்விகள் இருந்தன. பயாலஜில எங்க கேள்விகள் இருந்ததுன்னா tissue, cell, hormone, life process. Okay, இப்ப இதுல என்னென்னலாம் இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா மசில்ஸ் ரிலேட்டடான கணக்கு. இந்த மசில்ஸ்ல வந்து ஆட் ஆன் அவுட் கேட்டிருக்கிறான். 4 பேர்த்த கொடுத்துட்டு இதுல யார் odd one out, voluntary tissue பத்தி பேசியிருக்கிறான். எலும்பு திசு பத்தி என்ன பண்ணிக்கிறான் அப்படின்னா கொஸ்டின் கேட்டிருக்கிறான். எதை பத்தி? எலும்பு திசு பத்தி. அடுத்தது வந்து கெமிஸ்ட்ரியில வந்து பாத்தீங்கன்னா பேலன்ஸ் ஈக்குவேஷன், அதாவது chemical reaction, metal non metal, acid, அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரியாக்ஷன் எந்த ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண சொல்றான்னா ஃபைண்ட் பண்ண சொல்றான். அந்த கொஸ்டின் என்ன பண்றான் அப்படின்னா கேட்கிறான்ப்பா. அந்த கொஸ்டின் என்ன பண்றான் அப்படின்னா கேட்கிறான். ஓகே, சோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் பா. கரண்ட் அஃபேர்ஸ்ல ஒரு 2 கொஸ்டினோ 3 கொஸ்டினோ தான் இருந்தது. அதுல ஒரு கொஸ்டின் வந்து நம்ம மாணவர் என்ன சொன்னாங்கன்னா மோடியை பத்தி கேட்டிருந்தாங்க, அது எனக்கு தெரியல, ஆனா அந்த கொஸ்டின் எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னாங்க. இப்ப சயின்ஸ்ல ஜாமெண்ட்ரியில இதுதான் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஒரு சர்க்கிள்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொஸ்டின் டேஞ்சென்ட் ரிலேட்டடான ஒரு கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. அப்புறமேட்டுக்கு ரேஷியோல வந்து மேக்ஸ்ல எக்ஸ் அண்ட் ஒய்யோடைய ரேஷியோவை கொடுத்துட்டாங்க 9:11. அப்ப find the value of x plus 1 divide by y plus 1 divide by x square minus 1 divide by y square minus 1. So இந்த வேல்யூ வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க அப்ளை பண்ணீங்கன்னா என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ஆன்சர் எடுத்துடலாம். இது மாதிரி ஈஸியா தான் கேட்டிருந்தாங்க. ரெண்டாவது இன்னொரு அல்ஜிப்ரா மாதிரி question, x y equal to a by b. அப்ப 3x plus 5y divide by 4x minus 5y equal to என்ன அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. ப்ராஃபிட் அண்ட் லாஸ்ல வந்து எதை ரிலேட்டடா கொஸ்டின் வந்தது அப்படின்னா டிஸ்கவுண்ட் ரிலேட்டடா. இது ரெண்டுலயும் சேர்த்து ஒரு 5 to 6 question இருந்தது. மீன் மோடியன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இருந்தது. ட்ரிக்னாமெட்ரியில வேல்யூ புட்டிங் மெத்தட்ல கொஸ்டின் கேட்டிருந்தா கோன். இப்போ கோன் எப்படி இருக்கும்னா ஒரு சிலிண்டரை 3ஆ வகுத்தீங்கன்னா ஒரு கோன் கிடைக்கும். 1/3 of cylinder volume equal to cone volume பாத்துக்கோங்க. இது பேஸ். அப்ப இங்கிருந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா சர்க்கிளோட எட்ஜுக்கு இந்த வட்டத்தோட ஒரு முனைக்கு ஒரு கோடு போட்டீங்கன்னா அதுக்கு பேர் ரேடியஸ் ஆரம். இப்ப இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஹைட்டு. இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா எல். எல் அப்படிங்கிறது என்னன்னா ஸ்லாண்ட் ஹைட். எல் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஸ்லாண்ட் ஹைட். அப்போ கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியாவுக்கு ஃபார்முலா கேட்டிருக்கான். கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியானா பைஆர்எல் வலைபரப்பளவு. மொத்த பரப்பளவு என்னன்னா pi r into L plus H. Okay, இதுதான் என்னன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா sorry guys, pi r into r plus L. Pi r into r plus L என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா மொத்த பரப்பளவு. மொத்த பரப்பளவு ஹச் வரமாட்டான் கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியாலையும் டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியாலையும். இது ரிலேட்டடா என்ன பண்ணிக்கிறாங்கன்னா ஃபார்முலா கேட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் வந்து இந்த மாசம் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஷிஃப்ட்டை வச்சு சொல்ல முடியாது. End of the day, end of the day, இன்னைக்கு எண்ட் ஆஃப் the டே நான் ஒரு வீடியோ கொடுக்குறேன். ஓகேவா? லாஸ்ட் அந்த வீடியோல கரண்ட் அஃபேர்ஸ் மேபி அந்த 10 மார்க்ல ஏதாவது இன்க்ரீஸ் ஆயிருந்ததுன்னா இந்த மாசம் படிங்க அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்றேன் அப்படின்னா சொல்றேன். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல அப்கமிங் ஷிஃப்ட், அதாவது இன்னைக்கு இருக்கிறவங்க பதட்டப்படாம போய் எக்ஸாம் எழுதிட்டு வாங்க. நேத்து வரைக்கும் என்ன ப்ரிப்பேர் பண்ணீங்களோ அதுதான் உங்க ப்ரிப்பரேஷன். இந்த நொடியில பதட்டப்பட்டுட்டு சொதப்பிட வேணாம். பட் அடுத்த ஷிஃப்ட் வந்து 2 நாள் கேப் இருக்கு, மறுபடியும் 16th தான். 16th means மறுபடியும் மண்டே தான். அப்படி இருக்கிறவங்க Reasoning டெஸ்ட் நல்லா போடுங்க.
மிக முக்கியமா ரீசனிங்ல எங்க டெஸ்ட் போடுறீங்கன்னா பசில் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட், இங்கதான் நீங்க டைம் அதிகமா கொடுக்கணும். இந்த மண்டே டு டியூஸ்டே 7 ஃப்ளோரை வச்சு ஒரு ஸ்ட்ரைட் லைன்ல 7 பேர் உட்காந்துருக்கிறான், ஒரு சர்க்கிள்ல 7 பேர் உட்காந்துருக்கான். அதுக்கப்புறம் இப்படி கொடுத்துட்டு சிம்பிள்ஸ்க்கு முன்னாடி என்ன நம்பர் வருது, சிம்பிள்ஸ்க்கு பின்னாடி என்ன வவ்வல்ஸோ இல்ல கான்சோனன்ஸோ, பிரசிடென்ட் ஃபாலோடு, இந்த கணக்கு, அதாவது முன்னாடி பின்னாடி, இதுல கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணுங்க. இன்னும் சொல்ல போனா ரீசனிங் செக்ஷனல் டெஸ்ட் அதிகமா எடுத்துட்டு போங்க. ஸோ கண்டிப்பா எக்ஸாக்ட் பேட்டர்ன் தெரிஞ்சிடுச்சு. இதோட எக்ஸாக்ட் பேட்டர்ன் ரீசனிங் தனியா, மேக்ஸ் தனியா கண்டிப்பா ஒரு லைவ் நான் இன்னைக்கு கொடுத்துட்றேன். என்ன ஆனாலும் சரி, கண்டிப்பா நைட் 11, 12, 1 மணி ஆனாலும் சரி, இன்னைக்கு நைட் நான் என்ன பண்றேன்னா ரீசனிங் ஒரு செட், கான்ஸ் ஒரு செட் கண்டிப்பா கொடுத்துடலாம். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஒரு சிலர் எனக்கு 2 தான் வந்ததுன்னாங்க. ஸோ நண்பா நீங்க எழுதுனீங்களா? 3 to 7 current அஃபேர்ஸ்ங்கிறது நீங்க எழுதுனதை சொல்றீங்களா, வீடியோ பார்த்து சொன்னீங்களா? நான் பேசின வரைக்கும் நம்ம ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எழுதிட்டு கால் பண்ண வரைக்கும் 7 கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லல நண்பா. கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப கம்மியா தான் சொன்னாங்க. நீங்க மட்டும்தான் 3 to 7 சொல்றீங்க. ஸோ உங்க பேர் கூட தெரியல. ஜோ, ஜோ நீங்க இப்ப எழுதி முடிச்சுட்டு வந்தீங்களா? அது மட்டும் ரிப்ளை பண்ணுங்க நண்பா. சயின்ஸ் இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஐயோ வேஸ்ட் நண்பா. நான் சொல்றேன், ஒரு ஷிஃப்டை வச்சு ப்ரிடிக்ட் பண்ணாத, அந்த வீடியோ முழுசா பாரு. ஒரு ஷிஃப்டை வச்சு சொல்ல முடியாது, 3 ஷிஃப்டையும் பொறுத்து தான் நம்ம வந்து ஜட்ஜ் பண்ண முடியும். பேட்டர்ன் இப்படி ஒரு குளறுபடி இருக்கு அப்படிங்கிறதுனால. ஓகே, சோ இப்போ உங்க டவுட்ஸ் எதுனா கேளுங்க. எஸ் ஹரி, அதே தான் நானும் சொல்றேன். 3 ஷிஃப்ட் அனலைஸ் பண்ணி தான் சொல்ல முடியும். ஷிஃப்ட் 1ல இப்படி கேட்டிருக்கான், ஷிஃப்ட் 2 ஷிஃப்ட் 3 எனக்கு தெரியாது. மணிக்கு என்ன டவுட் சொல்லுங்க ப்ளீஸ். மேக்ஸ் ரீசனிங் டோட்டலா எவ்வளவு வந்தது? மேக்ஸ் ரீசனிங் 60+ வந்தது நண்பா. மேக்ஸ் ரீசனிங் 60+ வந்தது. சயின்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ், ஜிகே எல்லாம் சேர்ந்து 15 15 விட குறைவாக தான் வந்தது. சார் டெலிகிராம் குரூப்ல சேட்டிங் அலோ பண்றது இல்லையா? ஒய் நண்பா, அதை நம்ம அப்புறம் பேசுவோம். அது நிறைய இஷ்யூ இருக்கு, அது நிறைய பின்னாடி பேசுவோம். கொஸ்டின்ல செக்ஷன் பை செக்ஷன் வருதா இல்லையானா மிக்ஸ்டா தான் வருதா? மிக்ஸ்டா தான் வருது நண்பா. செக்ஷன் வைஸ் செக்ஷன் மேக்ஸ்னா மேக்ஸ் மட்டும் வரிசையா அப்படி வர கிடையாது. ஒரு கொஸ்டின் மேக்ஸ்னா அடுத்த கொஸ்டின் சயின்ஸ் ரீசனிங்னு மாறி தான் வருது. மேத்ஸ் ரீசனிங் டோட்டலா 60+ சொல்லிட்டேன். கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் நண்பா, ஒரு நாள் ஒரு ஷிஃப்ட் தான் நண்பா நடந்திருக்குது. நான் என்ன நண்பா கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் சொல்றது? வேணா சொல்லலாம், 65 எடுத்தீங்கன்னா கண்டிப்பா வேலைன்னு கண்டிப்பா CBT1 கிளியர்னு வேணா சொல்லலாம் நண்பா. இது இப்ப கேட்க கூடாது நண்பா. 3 எல்லா ஷிஃப்ட்டும் முடிஞ்சதுக்கு அப்புறம் வேணா ப்ரெடிக்ட் பண்ணலாம். நம்ம சும்மா நம்ம பேசி அடுத்து வர எக்ஸாம் எழுதுறவங்க கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. நீங்களும் அதை பத்தி கேட்காதீங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க நண்பா. டிஏ எக்ஸ்பெண்ட் பண்ணலாமாமா அனதர் ஷிஃப்ட்ல? வில்லியம்ஸ் நண்பா, இன்னைக்கு எண்ட் ஆஃப் the டே சொல்றேன் நண்பா. Okay sir, thank you. Okay Karthikeyan, DA expect பண்ணலாமா? கட் ஆஃப் ஆனந்த கிருஷ்ணன், இங்க ஆனந்த கிருஷ்ணன் வில்லியம்ஸ். இந்த கட் ஆஃப் கேட்கறவங்க மட்டும் என்ன பண்றது நண்பா?
டோட்டலா சயின்ஸ்ல 6 கொஸ்டின் சார். ஆமா, சயின்ஸ்ல 6 கொஸ்டின், கரண்ட் அஃபேர்ஸ்ல ஒரு 4 கொஸ்டின் தான். 65 கொஸ்டின் கிட்ட மேக்ஸ் ரீசனிங் தான் சார். எவ்வளவு கிட்ட அட்டன் பண்ணலாம்னு சொல்லுங்க நண்பா. நல்ல அட்டம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், இப்ப கேட்ட வரைக்கும் 50+ போட்டீங்கன்னா நல்ல attempt. Good attempt is 50, 50+ நல்ல அட்டம். ஆனா மேக்ஸ் ரீசனிங் 65 இருக்குதுன்னா நீங்க ஒரு 60 கிட்ட போகலாம். ஒரு 58+, 55+ கிட்ட மேல போகலாம். பாருங்க, 55 நல்ல அட்டம். என்ன பிளஸ்னா இப்ப 65 கொஸ்டின் இருக்கிறப்ப மேக்ஸ் ரீசனிங் உங்களால டக்குன்னு போட முடியாது. அங்கதான் உங்களுக்கு டைம் கன்சூமிங். அதுலயே நீங்க ஒரு கொஸ்டின் எனக்கு தெரிஞ்ச கொஸ்டின் தான், ஆனா ஆன்சர் வரலையான்னு உட்காந்துட்டேன்னா சோலி முடிஞ்சு. அப்ப நீ ஸ்கிப் பண்ணி பழகணும். RRB group D answer key எப்ப வரும்? அவ்வளவுதான். இப்ப வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் முடிஞ்சிருச்சு இல்லையா, இன்னும் ஒரு 1 வீக்ல கூட எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நான் வேணா RRB group D ஒரு போல் கிரியேட் பண்ணி எவ்வளவு அட்டம் வித் அக்யூரசி அது மாதிரி ரெடி பண்ணி வேணா அதுக்கு வேணா கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன். அதுவும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆனா அது போட்டா நிறைய பேர் வருவீங்க. எனக்கு அதுலயும் இன்ட்ரெஸ்ட் இல்லை, பட் அதை வேணா ரொம்ப நாள் கேட்கறதுனால ட்ரை பண்ணலாம். அதுக்கும் அதுக்கான கிரவுண்ட் ஒர்க் பண்ணதுக்கு அப்புறம் அது வேணா கரெக்ட் கணேஷ், தேவையான கமெண்ட் மட்டும் பண்ணுங்கண்ணா. Thank you. இந்த வருஷம் போஸ்டிங் கன்ஃபார்ம் ப்ரோ. வில்லியம்ஸ் கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடிக்கிறீங்க அடிக்கிறீங்க, போஸ்டிங் அடிக்கிறீங்க, வாழ்த்துக்கள். ரீசனிங் தான் bro high. Yes Arun Pandi, reasoning தான் ஹை. அதுலயும் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் தரம், தரம்னா அதுதான் தரம். இந்த போஸ்டிங் கன்ஃபார்ம் வில்லியம்ஸ். பொறுமையா இருங்க, கண்டிப்பா நீங்க அடிக்கணும், அந்த வெறி விட்டுறாதீங்க. அட் the time சேஃபா இருங்க. சார் டுடே ஆஸ்க்டு கொஸ்டின் பேட்டர்ன்ல ரீசனிங் மேக்ஸ் கிளாஸ் கொண்டு வரீங்களா? கண்டிப்பா, நீ கண்டிப்பா ஈவினிங் கிளாஸ் உண்டுமா. ALP 2026 notification எப்ப எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் நண்பா? இந்த எக்ஸாம் முடியட்டும் நண்பா. என்ன நண்பா? சரி அது ஓகே, அது அப்பயே ஒருத்தர் சொன்னாரு, கணேஷ்ராம் சொன்னாரு. சரி ஓகே, இந்த லைவை நான் முடிச்சுக்கிறேன். நான் போயிட்டு எக்ஸாக்ட் கொஸ்டின் எங்க இருக்கிறதோ கிடைச்சி பிபிடி ரெடி பண்ணி இன்னைக்கு ஈவினிங் லைவ் போடுறேன். மிக முக்கியமா கொஸ்டினை தமிழ்ல எடுத்துட்டு வரேன், எக்ஸ்பிளனேஷன் தமிழ்ல கொடுக்குறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம லைவ் அட்டன் பண்ணுங்க. டெலிகிராம் பூபதி மேக்ஸ்ங்கிற டெலிகிராம் லிங்க் கீழே பின் பண்ணி வைக்கிறேன், அந்த டெலிகிராம்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவுக்கான லிங்க் வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்ல தான் கொடுக்குறேன், கண்டிப்பா வந்துடும். மண்டே நிறைய பேருக்கு மண்டே இருக்கு. இப்போ நமக்கு முன்னாடி கூட நம்ம மாணவர்கள் இருக்காங்க. இப்ப நான் பேசிட்டு இருக்கும் போது அவங்களுக்கும் மண்டே இருக்கு. Wish you all the best. So இந்த ரெண்டு ஷிஃப்டையும் பார்த்துட்டு ஒரு ப்ரிடிக்ஷன் எடுத்து டெஸ்ட் போட்டு பாருங்க. இப்போ நீங்க என்ன பண்ணலாம்னா அடுத்த ஷிஃப்ட் வர வரைக்குமே ரீசனிங் போய் டெஸ்ட் போட்டு பார்க்கலாம். பசில் சீட்டிங் நான் வேணா டெலிகிராம்ல எடுத்து கொஸ்டின்ஸ் எடுத்து போடுறேன், எடுத்து என்ன பண்ணுங்கன்னா படிச்சு போடுங்க. 48 தான் போட்டேன். அருண் பாண்டி நல்ல அட்டம், நியர்பை 50 நல்ல அட்டம். பட் மேக்ஸ் 65னா நீங்க முன்கூட்டியே ஒரு 60+ போற அளவுக்கு ப்ராப்பரா ஒரு ப்ரீ பிளான்டா போயிருக்கலாம். பட் நமக்கு அது தெரியாது. மேக்ஸ் ரீசனிங் 45 தான் நம்ம போனோம். ஆனா இப்படி இருக்கும்னு தெரியாது இல்லையா? அங்கேயே உங்களுக்கு பெரிய ஷாக்கா இருக்கும். ஒரு ஸ்டூடெண்ட் கால் பண்ணி சார் சயின்ஸே இல்ல சார், கரண்ட் அஃபேர்ஸே இல்ல சார், மேக்ஸ் ரீசனிங் 65ன்னு எனக்கு கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. ஏய் ஏதாவது ரொம்ப எக்ஸாம் நல்லா பண்ணலங்கிற ஒரு வெக்ஸ் ஆயிட்டு இப்படி பேசுறியா அப்படின்னா, இல்ல சார் எனக்கு தெரிஞ்சு 60+ கிட்ட மேக்ஸ் ரீசனிங்கே இருந்திருக்கும் சார், அதுல அதிகமா வந்து ரீசனிங் தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு 48 வந்து நல்லா டைம் தான். Don't worry நண்பா, don't worry நண்பா.
உங்களுக்கு வியாழக்கிழமை தான் எக்ஸாமா? டியூஸ்டேவா அது தேர்ஸ்டேவா? Mano, all the best Mano. Seating arrangement question solve பண்ணா ஒரு கொஸ்டினுக்கு 4 மினிட்ஸ் டைம் ஆகுது. என்னன்னா பண்றது? 8 கொஸ்டின்னா 32 நிமிஷம் ஆகுது. சத்திய மாயா சத்தியமா வந்து பாத்தீங்கன்னா நீங்க இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணணும். இதே சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் தான் பேங்க் எக்ஸாமோட பிலிம்ஸ்ல கேட்கறாங்க. அவங்களுக்கு வந்து மொத்தமே 20 நிமிஷம் தான் கொடுப்பாங்க. 35 கொஸ்டின் இருக்கும். பட் ஆனா அவங்க ஒரு சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டுக்கு 5 கொஸ்டின். ஆனா அவங்க அந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் நமக்கு இப்ப கேட்கக்கூடிய கொஸ்டின் எடுத்து கொடுத்தா 1.5 நிமிஷத்துல போடுறோம். ஒரு நிமிஷத்தை விட டைம் குறைவாவே என்ன பண்றோம்னா வேக வேகமா போடுறோம். அப்ப நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் வேகத்தை இன்க்ரீஸ் பண்ணணும். அதிகப்படியான சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் ஒரு 100 சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட், 50 சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் முன்கூட்டியே பிராக்டிஸ் பண்ணோம்னா அதோட டைமை கண்டிப்பா குறைக்க முடியும். ஏன்னா ஒரு மாணவர் ஒரு 75க்கு 65 பிளஸ் எடுக்கிறாங்கன்னா நம்மளாலையும் முடியும். அதற்கான பயிற்சி எடுக்கணும், அவ்வளவுதான். கொஞ்சம் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ல அப்கமிங் டேஸ்ல இருக்கிறவங்க பிராக்டிஸ் பண்ணுங்க. மண்டே எக்ஸாம் அனைவருக்கும் all the best, all the best, all the best, all the best. 42 attempt நான் கேட்ட வரைக்குமே இன்ன வரைக்கும் அட்டம் வந்து நம்ம தமிழ் ஆஸ்பிரன்ட்ஸ் நான் ஒரு 12-15 பேர்ட்ட இது வரைக்கும் பேசிட்டேன். யாருமே 50 பிளஸ் அட்டம் இன்ன வரைக்கும் வர கிடையாது. ஸோ அதனால ஒரு 50 பிளஸ் 50 நியர்பை அட்டம் அக்யூரேசியா போடுங்க, நல்ல அட்டம்ப்டா இருக்கும். அதுக்குன்னு 60லாம் போக முடியாதெல்லாம் இல்லை, போக முடியும். மேக்ஸ் 65னா ஒரு ப்ராப்பரான கொஸ்டினை சூஸ் பண்ணி எந்த கொஸ்டின்லையும் லேக் இல்லாம நிக்காம இருந்தீங்கன்னா 55 பிளஸ் கண்டிப்பா அடிக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம். நான் சப்ஸ்கிரைப் சாரி என் பண்ணிக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த லைவ்ல நான் உங்களை சந்திக்கிறேன், அடுத்த அப்டேட்டோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அப்கமிங் NTPC பேட்டர்ன்ல எனி சேஞ்சஸ்?